பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் பகரா நூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது வசனம். நமது வசனங்களை உங்களுக்கு ஓதிக்காட்டி உங்களை தூய்மையாக்கி உங்களுக்கு வேதத்தையும் ஞானத்தையும் கற்றுத்தந்து நீங்கள் அறியாதவற்றையும் உங்களுக்கு கற்றுத்தரும் ஒரு தூதரை உங்களிலிருந்தே உங்களுக்கு நாம் அனுப்பியது போன்றே உங்களுக்கான தொழும் திசையையும் ஏற்படுத்தி அருள் புரிந்தோம். நூற்றி ஐம்பத்தி இரண்டு. எனவே என்னை நினைவு கூறுங்கள், நானும் உங்களை நினைவு கூறுகிறேன். எனக்கு நன்றி செலுத்துங்கள், என்னை மறுத்து விடாதீர்கள். நூற்றி ஐம்பத்தி மூன்று. இறை நம்பிக்கை கொண்டோரே, பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் அல்லாஹ்விடம் உதவி தேடுங்கள். பொறுமையாளர்களுடன் அல்லாஹ் இருக்கின்றான். நூற்றி ஐம்பத்தி நான்கு. அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்படுவோரை மரணித்தவர்கள் என்று நீங்கள் கூறாதீர்கள். மாறாக அவர்கள் உயிருடன் இருக்கிறார்கள், எனினும் நீங்கள் உணர மாட்டீர்கள். நூற்றி ஐம்பத்தி ஐந்து. உங்களை ஓரளவு பயம் மற்றும் பசியை கொண்டும் செல்வங்கள், உயிர்கள் மற்றும் விளைச்சல்கள் ஆகியவற்றை குறைத்தும் நாம் சோதிப்போம். பொறுமையாளர்களுக்கு நற்செய்தி கூறுவீராக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அவுலியாக்கள் உயிருடன் உள்ளார்கள் என்பதற்கு இந்த நூற்றி ஐம்பத்தி நான்காவது வசனத்தை ஆதாரமாக காட்டக்கூடிய காட்சிகளை நாம் காண்கின்றோம். அல்லாஹ்வுடைய பாதையில் யுத்தம் செய்து வெட்டப்பட்டவர்கள் அல்லது கொல்லப்பட்டவர்கள் அவர்கள் வந்து மௌத்தா போகலை, அவங்க ஜீவனோடு தான் இருக்கிறாங்க, உயிரோடு தான் இருக்கின்றார்கள் என்று அல்லாஹு தாலாவே தன்னுடைய திருமுறை குர்ஆனிலே அதை பற்றி சிலாகித்து சொல்லிவிட்டான், புகழ்ந்து சொல்லிவிட்டான், ஒரு உண்மையை உடைத்து பேசிவிட்டான் என்றெல்லாம் சொல்லி இந்த வசனத்தை நியாயம் கற்பிக்கக்கூடிய உலமா பெருமக்களும் இன்றைக்கு இந்த சமுதாயத்தில் உலா வரக்கூடிய காட்சியை நம்ம பார்க்குறோம். இந்த வசனம் சொல்லக்கூடிய விஷயம் என்ன என்பதை இந்த வசனத்தில் உள்ள ஒவ்வொரு வாசக அமைப்பும், அதிலும் குறிப்பாக கடைசியில் முடிக்கப்படக்கூடிய இந்த வாசக அமைப்பை நாம் கவனிக்க வேண்டும். இது என்னமோ ஒரு சாதாரண ஒரு பாமர மனிதனால் நமக்கு ஏற் ஏற் நமக்கு கொடுக்கப்பட்ட மார்க்கம் கிடையாது. நம்மை படைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலாவால் கொடுக்கப்பட்ட வச வசனங்களை வந்து நம்ம இன்றைக்கி வந்து நம்ம பார்த்து அதன்படி நாம் பின்பற்ற வேண்டும், அதில் இருக்கக்கூடிய விளக்கங்கள் நாம் அறிந்து கொள்ள வேண்டும் சொல்லி நம்ம சொல்கிறோம். அப்போ அல்லாஹு தாலா வந்து